ஓம் நம சிவாய.
madurai யில் ட்ரெய்லர் லான்ச் விழாவில் பேசிய நடிகர் தனுஷ் தன்னுடைய குடும்ப வறுமையை பற்றி கூறினார்.
இந்த படத்துல வர மாதிரியே எங்க அப்பாவும் பொழப்பு தேடி சென்னைக்கு வருதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா சென்னைக்கு வர அவர்கிட்ட காசு இல்ல.
இந்த படத்தில் வர மாதிரி பொழப்பு தேடி எங்கள் அப்பாவும் மெட்ராஸ்க்கு கிளம்புனாரு. மெட்ராஸ்க்கு வர்றதுக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லாத காரணத்தினால madurai யில் இருக்கிற சொந்தக்காரங்க கிட்ட காசு வாங்கிட்டு வரலான்னு இருந்தார்.
ஆனா madurai க்கு வரவும் காசு இல்ல.
அப்போ காசு வாங்க கிளம்புன எங்கள் அம்மா, அப்போ எங்கள் அண்ணன் selvaragavan உக்கு நாலு வயசு இருக்கும். எங்கள் அம்மா மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் வயிற்றில் இருக்கேன்.
அவங்க ஊர்ல இருந்து madurai க்கு நடந்து வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நூத்தி இருபது நூத்தி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்தே வந்தாங்க அங்க இருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க. அப்படி
madurai யில் இருக்கிற சொந்தக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பாட்ட கொடுத்து பழப்புக்காக எங்கள் அப்பா மெட்ராஸ்க்கு வந்தார். அப்படி வந்த மேடை தான் இப்போ நான் இங்கே நிற்கிறேன்.
நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்க கொண்டு வரணும்னு. எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும். ஒரு சில காரணங்களால அவங்களால வர முடியல.